வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா முட்டை கச்சோரி பண்ண போகிறேன். வாங்க அதை எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். இப்போ மைதா மாவு இதில் கொஞ்சம் தட்டிக்கிடுவோம். ஒரு கால் கிலோ போதும். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிடுவோம். இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. இதை நெய்யை போட்டு உப்பெல்லாம் போட்டிருக்கோம். இதை முதல்ல நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிடுவோம். இப்போ அதை நல்லா பிசைஞ்சிக்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பூரி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கிடணும். இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சிக்கிடுவோம் மாவு. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ மூணு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி இந்த கேரட்டு சீவுறதில் சீவி வச்சுக்கிடுவோம். இந்த அளவுக்கு முட்டையை நம்ம துருவி வச்சுக்கிடுவோம். இப்போ அடுப்பத்தை வச்சு இப்போ சப்பிங்க ரெடி பண்ண அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் குடமிளகா போட்டுக்கிடுவோம். மல்லி தழை, கருவேப்பிலை, புதினா எல்லாமே போட்டுக்கிடுவோம். சப்பிங்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் வதங்கினாலே போதும். அந்த வெங்காயம் வந்து ஒரு கோல்டு கலரில் வந்தால் போதும், ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி. இப்போ எல்லாம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ இந்த முட்டை வந்து நம்ம உருத்து வச்சுருக்கோமோ அதை வந்து துருவி வச்சுருக்கதை போட்டுக்கிடுவோம். இது கூட போட்டுட்டு நம்ம நிறைய வதக்க வேண்டாம், ஒரு வதக்கு வதக்குனா போதும். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூடு இந்த நேரத்தில் போட்டுக்கிடுவோம். இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சோളം மைதா எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனு நெய் போட்டுக்கிடுவோம் அதில். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு அதை கரைச்சிக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை கரைச்சிக்கிடுவோம் நல்லா. இப்போ மாவு நல்லா சாஃப்டாயிட்டு இப்போ இதை வந்து நம்ம உருட்டிக்கிடுவோம். இது இப்படி சப்பாத்தி மாதிரி உருட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி அந்த பேஸ்ட் மாதிரி நம்ம க கரைச்சி வச்சுருக்கிறத இப்படி தடவிக்கிடுவோம். இதை வந்து இப்படி மடிச்சுக்கிடுவோம். இதை வந்து இப்படி மடிச்சுக்கிடுவோம். இதை இந்த மாதிரி மடிச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி மடிச்சுக்கிடுவோம். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம சப்பாத்தி மாதிரி இப்போ இது பண்ணி உருட்டி இந்த மாதிரி வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த மாதிரி எல்லாமே இப்படி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து திரட்டுவோம். பாருங்கள், இதை மெதுவாக திரட்டணும். இப்படி மெதுவாக திரட்டணும், ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது.
இந்த மாதிரி மாவை தட்டிக்கிட்டோம். இப்போ இந்த சப்பிங்கை உள்ளே வைப்போம். இந்த மாதிரி இதுக்குள்ளே வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த எண்டையும் இந்த எண்டையும் பிடிச்சிக்கிடுவோம். இந்த மாதிரி போட்டுக்கிடுவோம். அதே மாதிரி இந்த எண்டையும் இந்த எண்டையும் பிடிச்சிக்கிடுவோம். பிடிச்சி இப்படி இதையும் ஒன்று போல் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதையும் இதையும் பிடிச்சிக்கிடுவோம். இப்போ இந்த எண்டு, இப்போ இந்த எண்டு எல்லாமே இப்படி சேர்த்து இப்படி பிடிச்சிக்கிடுவோம். இப்போ இதை வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணிக்கிடுவோம். ரைட்டு, ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம், இந்த அளவு இருந்தால் போதும். இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் போட்டு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து ஆயில் சூடாகிட்டு ஒன்று ஒன்றா இதில் வச்சுக்கிடுவோம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ச சப்பிங்க வச்சு உள்ளே நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இல்லைன்னா கறியிரும். இப்படி குறவான தீயில தான் அது வெந்துக்கிட்டு இருக்கணும். இது அந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிடுவோம். இல்லைன்னா ஒரு பக்கம் கறியிரும். இப்படியே இருக்கட்டும். முட்டை கச்சோரி ரெடி ஆகியாச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா சாப்பிட்டா மொறு மொறுன்னு இருக்குங்க. பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். முட்டை கச்சோரி ரெடி. மக்களை, இன்றைக்கி முட்டை கச்சோரி ரெடி பண்ணி காட்டியிருக்கேன் அம்மா. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி.